சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன் மீது பயங்கரமான கோபத்தில் இருக்கின்றேன். காரணம் நீதான், நீ மட்டும்தான். நான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு ஒருவருக்கு ஒவ்வொரு நபரையும், உனக்கு தேவையில்லாத ஒவ்வொரு நபரையும் உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை விட்டு நான் துரத்தி அடிக்கப் போகின்றேன். ஆனால் நீயும் அவர்கள் உன்னை விட்டு தூரமாக சென்றாலும் நீ என்ன செய்கிறாய்? அவர்களை பிடித்து ஏன் என்னிடம் பேசவில்லை, ஏன் என்னிடம் பேசவில்லை என்று சொல்லி சொல்லி அவர்களை இன்னும் உன் பக்கத்தில் தான் வைத்திருக்கிறாய். உன்னை விட்டு ஒரு நபர் பிரிகிறார், உன்னை ஒரு நபர் வந்து அலட்சியம் செய்கிறார், உன்னை எப்பொழுதும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உன்னை தவிர்த்து விட்டு அவர் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் அது அவர் செய்யவே இல்லை. நான் தான் உனக்கு அவை செய்து காட்டுகிறேன். அவன் இப்படித்தான் என்பதனை உனக்கு புரிய வைக்கிறேன். அதை விட்டுவிட்டு அவர் நல்லவன் என்று ஏதோ தவறு செய்தால் நாளை ஏதோ தவறு செய்தான் என்று விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து உன்னுடைய கஷ்டத்தை நீ இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றாய். நல்ல நண்பனாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு முறை உன்னை மறந்துவிட்டு ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் நீ ஒரு முக்கியமான நபரை இல்லை என்று தான் அர்த்தம். நீ முக்கியமாக உன்னுடைய ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது உன் அம்மாவோ அப்பாவையோ மறப்பாயா? மறக்கவே மாட்டாய். எங்கிருந்தாலும் இன்று நாளை விசேஷம், அம்மா அப்பாவை கூப்பிட வேண்டும், அம்மா அப்பாவிடம் சொல்ல வேண்டும், நம்முடைய துணையிடம் சொல்ல வேண்டும், நம் அக்கா தங்கையிடம் சொல்ல வேண்டும் என்று நீ நினைப்பாய். முதலில் உன் ஞாபகத்துக்கு வருவது அவர்களால் தான் இருப்பார்கள். ஆனால் உன்னுடைய ஞாபகத்துக்கு முதல் முதல் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறாய் என்று ஞாபகத்திற்கு முதல் வருவது அவர்களாகத்தான் இருப்பார்கள், சரியா? ஆனால் அவர்களுக்கு, அதாவது உன்னை அலட்சியம் செய்பவர்களுக்கு நீ ஞாபகத்திற்கே வரவில்லை என்றால் நீ முக்கியமான நபர்களே இல்லை என்று தானே அர்த்தம். அவர்கள் போகிறார்கள் என்று விட வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு ஒரு அழைப்பு போட்டு எதற்காக என்னை நீ கூப்பிடவில்லை, நான் வந்திருப்பேனே, உன்னுடைய விசேஷத்தை நான் எதிர்பார்த்தேனே, ஏன் என்னை அழைக்கவில்லை, இப்படியெல்லாம் கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? எல்லாம் தவறு. நீயே ஒரு இடத்தில் உனக்கு மரியாதை தரவில்லை, ஒரு முக்கியத்துவம் தரவில்லை என்று தெரிந்தும் அந்த இடத்தில் எதற்காக உன்னுடைய விஷயத்தை நீ வைக்கிறாய்? உனக்குத்தான் அந்த நபரிடம் உனக்கு மரியாதை இல்லை, ஒரு மதிப்பு இல்லை, ஒரு உறவு என்று பெயரை சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை என்பதுதான் எனக்கு புரியவில்லை. காசு பணமும் இருக்கும் பொழுது வந்தார்கள், ஆனால் இப்பொழுது அது தேவை அவர்களுக்கு இல்லை. அவர்களிடம் இருக்கிறது உன்னுடைய தேவை அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் உன்னிடம் இல்லை அவர்களுடைய தகுதியும் அவர்களுடைய உயர்வும் உன்னை விட ஜாஸ்தி ஆகிவிட்டது. அதனால் உன்னிடம் அவர்களுக்கு எதுவும் தேவையில்லை.
உன்னை அழைக்கவில்லை. நீ வந்தால் அவர்களுக்கு அசிங்கமாகி விடுமோ, அவர்களுடைய துர த அவருடைய தரத்திற்கு உன்னால் வர முடியாது. மற்றவர்கள் எல்லாம் பார்த்து இதுவும் சொந்தக்காரியா, இது உன்னுடைய நண்பனா என்று கேட்பார்கள் என்று நினைத்து கொண்டு அவர்கள் ஒதுங்குகிறார்கள். எப்பொழுதும் ஒரு உறவு தகுதி இல்லை, இதெல்லாம் பார்த்து பழகக்கூடாது. நான் பணக்காரன், நீ ஏழை என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு உண்மையான அன்பு மனதில் இருக்கிறதா? எந்த நாளும் எந்த நேரமும் ஒரு உதவி என்று கேட்டால் ஓடி வருவாளா என்று பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் யாரும் இங்கு பார்ப்பது கிடையாது. நீதான் தவறு செய்கிறாய், ஒவ்வொரு முறையும் தவறு செய்கிறாய். வாழ்க்கையில் எல்லோரும் நல்லவர்கள், நம்மை நல்லபடியாகத்தான் பார்க்கிறார்கள் என்று சில சமயம் உனக்கே சில விஷயம் தோன்றும். நாம் ஏதோ அதிகமாக செய்கின்றோமோ, அவர்கள் நம்மை அலட்சியம் செய்கிறார்களோ என்று திருப்பி அதே மனம் உனக்கு சொல்லும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வீடு அடுத்த முறை நம்மை அழைப்பார், நம் எப்பொழுதும் கேட்போமே அது போல கேட்டு விடுவோம் என்று அழைப்பு போட்டு, நீ ஏன் என்னை அழைக்கவே இல்லை, நான் உன்னுடைய விசேஷத்தை மிகவும் எதிர்பார்த்தேனே என்று சொல்லி எதற்காக இந்த அசிங்கப்படுத்துகிறாய் என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை என்று வாழ்க்கையில் ஒரு நபரிடம் உனக்கு மரியாதையோ இல்லை, அவர்கள் அசிங்கப்படுத்தவோ இருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் அவர்கள் மறந்துவிட்டார்கள். அவர்களுக்கு நீ தேவையே இல்லை. அதனால்தான் அவர்கள் உனக்கு காரணத்தை சொல்கிறார்கள். நான் மறந்துவிட்டேன், அப்படி இப்படி என்று ஏதேனும் காரணத்தை சொல்கிறார்கள். குழந்தையே, நீ அன்பான குழந்தை. உன்னிடம் அன்பு இருக்கிறது. முன்பு பணமும் இருந்தது, நகையும் இருந்தது, அன்பு மட்டும்தான் இருக்கிறது. எல்லாம் தேவைப்பட்டது, எல்லாம் தேவைப்பட்டது. இப்பொழுது எதுவும் தேவைப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் உன்னிடம் இருக்கும் நகையை அவர்கள் எதுவுமே இல்லாத பொழுது உன்னுடைய நகையை வாங்கி கொண்டு விசேஷத்திற்கெல்லாம் போட்டு போனார்கள். இப்பொழுது உன்னிடம் எதுவும் இல்லை, அவர்கள் போலவே நீ நடந்து கொள்வாய் என்று நினைத்து கொண்டு ஒதுங்குகிறார்கள். நீ அப்படிப்பட்டவர் அல்ல. எது இருக்கிறதோ அதை வைத்து வாழ்வாய். அவர்கள் மற்றவரிடம் வாங்கி பழகியவர்கள். அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? உன்னிடம் இருப்பதை வைத்து நீ வாழ்வாய். நீ ஏங்குவது அன்புக்காக மட்டும்தான், காசு பணத்திற்காக எல்லாம் இல்லை. நீ உன் மனதில் இருப்பது என்ன தெரியுமா? காசு பணம் இன்று வரும், நாளை போகுமானால் அன்பு உண்மையான உறவு எப்போதாவது தானே கிடைக்கும் என்று. ஆனால் அவர்களுக்கு அந்த மதிப்பெண் தெரியாது. அன்பான மதிப்பு உண்மையானது எல்லாம் தெரியாது. அவர்களுக்கு என்னமோ காசு பணம் இது மட்டும்தான் என்னமோ சுற்றி சுற்றி வருகிறது. காசு பணம் தான் அவர்களுக்கு உயர்ந்ததாக நினைக்கிறார்கள். நீயும் அதே போல காசு பணம் நகைதான் உயர்ந்தது என்று நீ பார்த்திருந்து அவர்கள் கஷ்டப்படும் பொழுது நீ உதவி செய்யாமல் இருந்திருந்தால் அவர்களுடைய நிலைமை இப்பொழுது எப்படி இருந்திருக்கும்? நீ அன்பாகவும் நல்ல பாசமாகவும் உதவிகரமாகவும் இருந்ததினால்தான் இப்பொழுது அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். உன்னுடைய பணத்தை வைத்து தான் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதை ஏன் மறந்துவிட்டு உன் அவர்கள் போலவே நீயும் இருப்பாய். காசு பணத்திற்காகத்தான் வருகிறாய் என்று நினைத்து உன்னை ஒதுக்குகிறார்கள். நிச்சயமாகவே எல்லோரும் மனம் வருந்துவார்கள் தான். அவருடைய நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. வெளியில் பார்க்கும்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உள்ளுக்குள் அதிகமான புகைகள் இருக்கிறது. எப்பொழுதும் அந்த புகை வெளியே வரும் என்று நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நேரம் வரும்பொழுது கதவை திறந்துவிட்டால் புகையை மறந்துவிடு. அப்பொழுது ஊர் உலகத்திற்கு எல்லாவற்றிற்கும் அவர்கள் எந்த நிலைமையில் குடும்பத்தை நடத்துகிறார்கள் என்பது புரிந்துவிடும். இப்பொழுது பணக்காரன் என்று ஒரு வட்டத்திற்குள் வாழ்கிறார்கள். அந்த பணம் யாரிடமிருந்து வந்தது என்பதையே அவர்கள் மறந்து விடுகிறார்கள். நான் போய் அவனை பார்க்கிறேன். இதுதான் எனக்கு கோபமே. உன்னை ஒருவன் பிடிக்கவில்லை என்று ஒதுங்குகிறான் என்று தெரிந்த உடனே ஒதுங்கு. ஒரு முறை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, ஒரு முறை நான் சொல்கிறேன், என்னுடைய குழந்தைகள் என்னை ஒரு முறை மதிக்கவில்லை என்றால் ஒதுங்கி விடுவேன். அதற்கு பிறகு எனக்கு வேலையே இல்லை. என்னுடைய குழந்தையாக இருப்பார்கள். என்னை எப்பொழுதும் நான் கூப்பிட்ட குரலுக்கு இங்கு வா வா என்று சொன்னால் வருவார்கள். அதுவே சிலர் என்னை நான் வா என்று கூப்பிட்டு ஒரு செய்தி சொல்கிறேன் என்று சொல்ல அவர், அதுவே சிலர் என்னை நான் வா என்று கூப்பிட்டு ஒரு செய்தி சொல்கிறேன் என்று சொன்னால் அவர் கேட்கவில்லை என்று அடுத்த நிமிடமே ஒதுங்கி விடுவேன். இதுதான் நான். என்னுடைய குழந்தைகள் எப்பொழுதுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு நபருக்கு உதவி செய்கிறார்கள் என்றால் அந்த நபருடைய குணம் எப்படி என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் நல்லவன் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து உன்னுடைய வாழ்க்கை தொலைத்து விட்டாய். இனிமேல் நல்லவன் கெட்டவன் எல்லாம் பார்க்காதே, உன்னுடைய வாழ்க்கையை பார். இதற்கு மேல் இப்பொழுது நீ மற்றவன் இருந்தால் உன் வாழ்க்கை பற்றி முடியாது, யாராலும் முடியாது, யாராலும் காப்பாற்ற முடியாது. இதற்கு மேல் சுதாரித்து எவன் உன்னை அவனுடைய விசேஷத்திற்கு கூப்பிடவில்லையோ நன்றி பல்லாண்டு வாழ்க என்று மனதால் உன்னுடைய பெருந்தன்மையால் வாழ்த்திவிட்டு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நல்ல விஷயம் முடிந்துவிட்டது, நல்ல வேலை நம்மிடம் வந்து எதுவும் கேட்கவில்லை என்று விட்டுவிட்டு அவனுக்கு செய்வதெல்லாம் செய்துவிட்டு இன்னும் அவருடைய விசேஷத்திற்கு போய் நீ நின்று செய்ய வேண்டுமா? உன்னுடைய பணத்தை கொடுத்து உன்னுடைய உடம்பாலும் அவனுக்கும் உழைத்து இதெல்லாம் செய்ய வேண்டுமா? வேண்டாமே. அவன் போகட்டும் விடு. அவனுடைய தலையெழுத்தை உண்மையான அன்பை இழந்து விட்டான், போகட்டும். தேவையில்லாமல் யாரையும் நினைத்து கவலைப்படாதே. உன்னை நம்பி ஒரு நபர் உன்னிடம் உதவி கேட்கின்றாரோ எப்படிப்பட்டவன் என்பதனை முதலில் செய்துவிட்டு கஷ்டப்படுவதை விட செய்யாமல் விட்டுவிடலாம். அதற்கு அப்புறம் அவனுக்கு செய்தால் திரும்ப வருமா என்று எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இங்கு யாருக்கு செய்தாலும் திரும்ப வராது. சிலர் எனக்கே சொல்வார்கள், எனக்காக நீங்கள் எதை செய்து தாருங்கள், நான் உனக்காக வேறு ஒரு விஷயத்தை செய்து தருகிறேன் என்று என்னிடம் இப்படி பேசுவார்கள். ஆனால் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வாரே தவிர திரும்ப தரமாட்டார்கள். கேட்டால் மறந்து விட்டார்கள் என்பார்கள். அவர்களுக்கு போய் நான் ஞாபகம் ஊட்டி விட்டாலும் மறந்து விடுவார்கள். வரட்டும், வரவில்லையா இருக்கட்டும், நான் தருகிறேன். நீ என்ன தவறு செய்கிறாய் என்பதை நான் பார்க்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.